அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அன்றி அவர்களை நோக்கி, உங்களுக்கு ஒரு நன்மையோ தீமையோ செய்ய சக்தியற்ற அல்லாஹ் அல்லாதவற்றையா நீங்கள் வணங்குகிறீர்கள் என்று நபியே நீர் கேட்பீராக. அல்லாஹ் தான் நன்கு செவியுறுபவன், அனைத்தையும் மிக அறிந்தவன் ஆவான். வேதத்தையுடையவர்களே, நீங்கள் உங்கள் மார்க்கத்தில் உண்மைக்கு மாற்றமாக எதையும் மிகைப்படக் கூறி வரம்பு மீறாதீர்கள். மேலும் இதற்கு முன்னர் இவ்வாறு வழிதவறிய மக்களின் விருப்பங்களையும் நீங்கள் பின்பற்றாதீர்கள். ஏனென்றால் அவர்கள் நேரான வழியில் இருந்து தவறிவிட்டதுடன் மற்றும் பலரை வழிகெடுத்தும் இருக்கின்றனர் என்றும் நபியே நீர் கூறுவீராக. இஸ்ராயேலின் சந்ததிகளில் எவர்கள் இவ்வேதத்தை நிராகரிக்கிறார்களோ அவர்கள் தாவூத் மற்றும் மரியமின் மகன் ஈசா ஆகிய இவர்கள் நாவாலும் சபிக்கப்பட்டே இருக்கின்றனர். ஏனென்றால் அவர்கள் அக்காலத்திலும் வரம்பு கடந்தே பாவம் செய்து வந்தனர். அவர்கள் செய்து வந்த பாவத்தை விட்டும் விலகிக் கொள்ளாதவர்களாகவும் ஒருவர் மற்றவரை அதிலிருந்து தடுக்காதவர்களாகவும் இருந்து வந்தனர். அவர்கள் செய்து கொண்டிருந்தவையும் மிக தீயவையே. அவர்களில் பெரும்பான்மையினர் நிராகரிப்பவர்களை தோழமை கொள்வதை நபியே நீர் காண்பீர். அல்லாஹ் அவர்கள் மீது கோபிக்கும்படி அவர்கள் தாமாகவே தேடிக்கொண்டது மிக கெட்டது. அவர்கள் நரக வேதனையில் என்றென்றுமே தங்கிவிடுவார்கள். அவர்கள் அல்லாஹுவையும் இறுதி நபியையும் அவருக்கு இறக்கப்பட்ட வேதத்தையும் உண்மையாகவே நம்பிக்கை கொண்டிருந்தால் நிராகரித்தவர்களை தங்களுக்கு தோழர்களாக எடுத்துக் கொண்டிருக்க மாட்டார்கள். ஆனால் அவர்களில் பெரும்பான்மையினர் பாவிகள் ஆவர். நபியே, யூதர்களும் இணை வைத்து வணங்குபவர்களும் நம்பிக்கையாளர்களுக்கு மனிதர்கள் அனைவரிலும் கொடிய எதிரிகளாக இருப்பதை நிச்சயமாக நீர் காண்பீர். எவர்கள் தங்களை கிறிஸ்தவர்கள் என்று கூறுகின்றனரோ அவர்களை நம்பிக்கையாளர்களுக்கு மற்றவர்களை விட நட்பில் மிக நெருங்கியவர்களாக நீர் காண்பீர். ஏனென்றால் அவர்களில் கற்றறிந்த குருக்களும் துறவிகளும் இருக்கின்றனர். மேலும் நிச்சயமாக அவர்கள் இருமாப்பு கொள்வதும் இல்லை.